ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை சொல்லட்டுமா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம். என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளுடைய தலை தோனியும் சின்ன தலை சுரேஷ் ரெய்னாவும் அவங்களுடைய ஓய்வை அறிவிச்சது தான். அவங்க ஓய்வை அறிவித்தது எழுபத்தி மூன்றாவது சுதந்திர தினத்தினுடைய கடைசி எழுபத்தி நான்காவது சுதந்திர தினத்தை நம்ம எல்லாரும் வெகு விமரிசையாக வரவேற்றுட்டு இருந்த அந்த நேரத்தில் அவங்க அவங்களுடைய ஓய்வை அறிவிச்சிட்டாங்க. சரி, தலை சின்ன தலை அப்படிங்கிற அந்த பேர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய வீரர்களாக இருந்திருப்பாங்க, எவ்வளோ பெரிய கிரிக்கெட் வீரர்களாக இருந்திருப்பாங்க. இப்போது அவங்களுடைய ரசிகர்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கிரிக்கெட்டை விட்டு போயிடாதீங்க, ப்ளூ ஜெர்சி போட மாட்டேன், ப்ளூ ஜெர்சி போட்டு கிரிக்கெட் விளையாட மாட்டேன் அப்படின்ட்டு நீங்கள் எடுத்திருக்கிற இந்த முடிவை தயவு செஞ்சு வாபஸ் வாங்கிட்டு திரும்பவும் நீங்கள் வந்து விளையாட வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருடைய எண்ணமாகவும் இருந்துட்டுருக்குது. இப்போது இந்த எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரையும் நம்மளுடைய சுதந்திர தினத்தையும் யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. கடந்த சுதந்திர தினத்தையும் யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஜெர்சி நம்பர் ஏழு நம்மளுடைய தலை, ஜெர்சி நம்பர் மூணு நம்மளுடைய சின்ன தலை சுரேஷ் ரெய்னா. இவங்க ரெண்டு பேரும் ஏழு மூணு அப்படிங்கிற இந்த ரெண்டு மிகப்பெரிய கிரிக்கெட் வீரர்கள் அவங்களுடைய ஓய்வை அறிவிச்சதுனால யாருமே எழுபத்தி மூன்றாவதுனுடைய எழுபத்தி மூன்றாவது சுதந்திர தினத்தினுடைய கடைசியை யாருமே மறந்துட மாட்டாங்க. சரி, இந்த வீடியோவில் நம்ம தலை எதுக்காக அந்த பத்தொன்பது இருபத்தொன்பது ஏழு இருபத்தொம்போது அப்படிங்கிற அந்த டைமை சூஸ் பண்ணார்? ஏன் அவர் அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை காலையில் ஏழு இருபத்தொம்போதுக்கு சொல்லியிருக்கலாமே, இல்லை வேறு ஏதாவது நேரத்தில் சொல்லியிருக்கலாமே, அவர் ஏன் குறிப்பாக இரவு ஏழு இருபத்தொன்பது அப்படிங்கிற அந்த நேரத்தை சூஸ் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஒரு ரகசியமான ஒரு ரகசியம்னு சொல்ல முடியாது. இது வந்து கிரிக்கெட் பார்க்குற எல்லாருக்குமே கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். சரி, நம்மளுடைய தலை தோனி தான் ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு அப்படின்னு பார்த்தா பின்னாடியே நம்மளுடைய சின்ன தலை சுரேஷ் ரெய்னாவும் அவருடைய ரிட்டையர்மெண்ட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. சரி, எதுக்காக தோனி போனால் பின்னாடியே ரெய்னா போறாரு அப்படின்னு பார்த்தா, தலைவன் எவ்வளியோ அவ்வளியே தொண்டனும் அப்படின்னு சொல்லுவாங்கல்லவா, அதை ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தலைவருடைய ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணணும் கொஞ்ச நேரத்திலேயே ரெய்னாவும் அவருடைய ரிட்டர்ன் ரிட்டையர்மெண்ட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. சரி, இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறது அந்த பத்தொன்பது இருபத்தொன்பது அப்படிங்கிற நேரத்தை தேர்வு செஞ்சதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய தலை தோனியை பற்றின குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவருடைய அந்த நேர தேர்வுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்மளுடைய தலை தோனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருடத்தில் ஜூலை ஏழாம் தேதி ராஞ்சியில் பிறக்கிறாரு. அவருடைய தந்தை ஒரு அரசு பணியாளர். அவர் பள்ளியில் படிக்கும்போது கால்பந்தும் பேட்மிண்டனும் தான் அதிகமாக விளையாடுவாராம். அவருக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டும் அப்போ அந்த விளையாட்டுகள் தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்களுடைய பள்ளியில் வழக்கமாக கிரிக்கெட் விளையாடக்கூடிய ஒரு அணியில் அந்த அணியில் விளையாடக்கூடிய விக்கெட் கீப்பர் வந்து விளையாட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போது அந்த டீமை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, கோல் கீப்பரான தோனி கிட்ட நீ வந்து விக்கெட் விக்கெட் கீப்பராக வந்து இந்த ஒரு மேட்ச்சில் விளையாண்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தலை தோனியும் என்ன பண்ணுறாரு, சரி போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறாரு. அவர் கால்பந்து எவ்வளோ அருமையாக விளையாடுவாரோ அதை விட பல மடங்கு ரொம்ப சூப்பராக கிரிக்கெட் விளையாண்டுருக்காரு. அவருடைய கிரிக்கெட்டினுடைய ஆரம்ப புள்ளியும் அந்த ஃபஸ்ட்டு மேட்சாக தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு நிறைய சின்ன சின்ன மேட்செல்லாம் விளையாடுறாரு. விளையாண்டு முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி நாலாவது வருடத்துல தான் இந்தியாவுக்காக அவர் முதல் முறையாக அறிமுகமாகிறாரு. இந்தியன் டீமில் அவர் முதல் முறையாக அறிமுக அறிமுகமாகிறாரு. ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷத்துல பங்களாதேஷ்க்கு எதிராக அவர் வந்து முதல் அவருடைய முதல் மேட்சை விளையாடுறாரு. ஆனால் அவருடைய முதல் மேட்ச்லேயே அவருக்கு வந்து பயங்கரமான தோல்வி. ஏன் அப்படின்னா ரன் அவுட் டக் அவுட் ஆகிடுறாரு, ஆகி வெளியேயும் வந்துடுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்துல விசாகப்பட்டினத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாண்ட மேட்ச்ல நூற்றி நாற்பத்தி எட்டு ரன் எடுக்கிறாரு தோனி. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல ராகுல் டிராவிட் தலைமையில உலகக்கோப்பை முதல் போட்டியிலேயே முதல் சுற்றுலேயே இந்திய அணி தோல்வியை தழுவி வெளியே வந்துடுது. அப்போது ராகுல் டிராவிட், தோனி உட்பட அந்த டீம்ல விளையாண்ட எல்லா பிளேயர்ஸ் மேலேயுமே அதிகபட்சமான விமர்சனங்கள் எழுது. ஆனால் அதே வருஷத்துல முதல் டி டுவெண்ட்டி தொடர்லேயே தோனி தலைமையிலான அணி வெற்றி வாகையை சூடுது. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் டி டுவெண்ட்டி, ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்துல ஐசிசி வேர்ல்டு கப், ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துல ஐசிசி சாம்பியன்ஷிப், ரெண்டாயிரத்தி ப பத்து பதினாறு அப்படின்ட்டு ரெண்டு முறை இந்திய ஆசிய கோப்பையையும் நம்மளுடைய தலை தோனியினுடைய தலைமையிலான அணி தான் வென்றிருக்குது. அதை தொடர்ந்து சிஎஸ்கே சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு தலைமை கேப்டனாக இருந்து ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னு மூணு முறை வெற்றியை பெற்று தந்தவர் நம்மளுடைய தலை தோனி தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசை பட்டியலில் முதல் முறையாக இந்தியாவை முதல் இடத்துக்கு கொண்டு போனதும் நம்மளுடைய தலை தோனி தான். டெஸ்ட் கிரிக்கெட்டில் தோல்வி அடையாமல் தொடர்ந்து பதினோரு போட்டிகளில் இந்தியாவை வழிநடத்திட்டு போனதும் நம்மளுடைய தலை தோனி தான். அதோட டெஸ்ட் கிரிக்கெட்டில் நாலாயிரத்துக்கும் அதிகமான ரன்களை அடித்த முதல் விக்கெட் கீப்பரும் நம்மளுடைய தலை தோனி தான். இரநூறு மேட்ச் இவர் வந்து கேப்டனாக இருந்திருக்காரு. அதில் நூற்றி பத்து மேட்ச் வந்து இவர் வெற்றியை பெற்று தந்திருக்காரு. இந்தியன் டீமுக்கான ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஜெயிச்சு கொடுத்தது நம்மளுடைய கூல் கேப்டன் தான். டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஸ்டெம்பிங் லிஸ்ட்டில் நூற்றி எழுபத்தி எட்டு ஸ்டம்பிங் பண்ணி முதல் இடத்துல இருக்கிறவரும் நம்மளுடைய தலை தோனி தான். இவருடைய சாதனை பட்டியலை சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்னா அது வந்து பெருசாக நீண்டுகிட்டே போகும். சரி, இப்போ இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறது அந்த பத்தொன்பது இருபத்தொன்பது அப்படிங்கிற நேரத்தை எதுக்காக சூஸ் பண்ணார் அப்படிங்கிறது. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கடந்த வருஷம் நடந்த ஒரு மேட்ச் தான். அந்த மேட்ச் இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே நடக்குது. உலக உலகக்கோப்பை போட்டியினுடைய அரையிறுதி சுற்றினுடைய போட்டியில் போட்டியினுடைய காரணம், அதனுடைய முடிவு தான் இந்த இந்த டைமை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம். இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே மேட்ச் நடக்குது. டாஸ் வின் பண்ணுறாங்க. அதில் நியூசிலாந்து வந்து டாஸ் வின் பண்ணிடுறாங்க. டாஸ் வின் பண்ணவங்க பேட்டிங் சூஸ் பண்ணுறாங்க. பேட்டிங் நல்லா தான் விளையாண்டுட்டு வர்றாங்க. நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்று அப்படிங்கிற அந்த ஓவரில் அவங்க என்ன பண்ணுறாங்க, இரநூத்தி பதினோரு ரன் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் விளையாடலான்னு பார்த்தா நல்ல கனமழை பெய்யுது. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. மழை ஒன்றும் நின்ன பாடில்லை. அதனால ஜூலை ஒன்பதாம் தேதி நடைபெற்றுட்டு இருந்த அந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க, அடுத்து மறுபடியும் ஜூலை பத்தாம் தேதிக்கு போஸ்ட்போன் பண்ணிடுறாங்க. மதியம் மூணு மணிக்கு வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். நியூசிலாந்து பேலன்ஸ் இருக்கிற மூணு புள்ளி அஞ்சு ஓவரை அவங்க விளையாடி முடிச்சதுக்கப்புறம் இந்தியன் டீம் வந்து பேட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டுறாங்க. அடுத்த நாள் ஜூலை பத்தாம் தேதி நியூசிலாந்து பேட் பண்ணுறாங்க. பேட் பண்ணும்போது அவங்க ஐம்பது ஓவரையும் விளையாடி முடிச்சிடுறாங்க. எட்டு விக்கெட் இழப்பிற்கு அவங்க வந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ரன் எடுத்திருக்காங்க. இப்போ இந்தியா பேட்டிங் டைம் வந்துருச்சு. இந்தியாவோட பேட்டிங் அவங்களுடைய டார்கெட் வந்து இரநூத்தி நாற்பது ரன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டில் வந்து இந்தியன் டீம் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் வர்றாங்க. வந்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே அதிகபட்சமாக ஒரு ஒரு ரன் எடுத்துட்டு அவங்க வந்து அவுட் ஆகி போயிடுறாங்க. கேஎல் ராகுல், ரோஹித் சர்மா, விராட் கோலி அப்படின்ட்டு மூணு பேருமே ஒரு ஒரு ரன் எடுக்கிறாங்க. ஒரு ஒரு ரன் எடுத்துட்டு அவங்க வந்து அவுட் ஆகிட்டு போயிடுறாங்க. அவங்கள தொடர்ந்து அடுத்து ரிஷப் பண்ட் வராரு. ரிஷப் பண்ட் முப்பத்தி ரெண்டு ரன் எடுக்கிறாரு. தினேஷ் கார்த்திக் ஆறு ரன் எடுக்கிறாங்க. அடுத்து ஹர்திக் பாண்டியா வந்து விளையாண்டுருக்காரு. ஹர்திக் பாண்டியா கூட அடுத்து தல தோனி வந்து களமிறங்குறாரு. இருபத்தி நாலு ரன் இருபத்தி நாலு ஓவரில் எழுபத்தி அஞ்சு ரன்னும் அஞ்சு விக்கெட்டும் போயிருந்த நிலைமையில தல தோனி களமிறங்குறாரு. அடுத்து ஹர்திக் பாண்டியாவும் அவுட் ஆகிடுறாரு. முப்பத்தி ரெண்டு ரன் எடுத்திருக்கிற நிலைமையில அவரும் ஆட்டமிழந்து வெளியேறிடுறாரு. அடுத்து தல தோனி கூட ஜடேஜா வந்து களமிறங்கி ரெண்டு பேரும் நல்லா ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் ஜடேஜா எழுபத்தி ஏழு ரன் எடுத்து நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சாவது ஓவரில் அவரும் ஆட்டமிழந்து வெளியே போயிடுறாரு. நாற்பத்தி எட்டாவது ஓவரினுடைய கடைசி பால நம்மளுடைய தல தோனி ஒரு சிங்கிள் எடுத்து திரும்பவும் பேட்டிங் பொசிஷனுக்கு போயிடுறாரு. பேட்டிங் பொசிஷனுக்கு போன தல தோனி நாற்பத்தி ஒன்பதாவதுனுடைய முதல் பாலில் ஒரு சிக்ஸர் விளாசிடுறாரு. ரெண்டாவது பாலில் எந்த ரன்னும் எடுக்கல. மூணாவது பாலில் நடந்தது தான் இந்த பத்தொன்பது புள்ளி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த மணி நேரத்தை சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. மூணாவது பால் போடுறாங்க, அடிச்சாச்சு, ரன் ஓடுறாங்க. கபிலியனோட பர்ஃபெக்ட் த்ரோனால அவருக்கு அந்த இடத்துல வந்துட்டு அவர் வந்து ரன் அவுட் ஆகிடுறாரு. ரன் அவுட் ஆகிட்டு அவர் கிரவுண்டை விட்டு வெளியே வரும்போது அந்த மேட்சை பார்த்த எல்லாருக்குமே தெரியும், இன்னும் தல தோனியினுடைய முகம் அவங்களுடைய மனதில் வந்துட்டு போகும். அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு தான் அந்த கிரவுண்டை விட்டே அவர் வெளியே வருவார். அப்படி தல தோனி அவுட் ஆகி அந்த கிரவுண்டை விட்டு வெளியே வரும்போதே எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. மேட்ச் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே அப்போவே கெஸ் பண்ணியிருப்பாங்க, இந்தியா டீம் கம்பல்சரி இந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணாது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அந்த மேட்சினுடைய முடிவு ஏழு இருபத்தி ஒன்பதுக்கு தான் அந்த மேட்ச் வந்து முடிஞ்சிருக்குது. எல்லாருமே அவுட் ஆகி நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூணு ஓவரில் இந்தியா டீமில் இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாருமே அவுட் ஆகியாச்சு அப்படின்ட்டு அந்த சுச்சுவேஷன் கரெக்டாக ஏழு இருபத்தி ஒன்பதுக்கு தான் நடந்திருக்குது. அதனால தான் தல தோனி ஏழு இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற அந்த டைமில் அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை நான் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, நான் வந்து இந்த பத்தொன்பது இருபத்தொன்பது ஏழு இருபத்தொம்போது அந்த டைம்ல இருந்து ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படின்னு வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு வந்து ரொம்ப சாதாரணமாக அவர் வந்து ட்விட்டரில் எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருந்தார்.
அந்த மேட்ச்சில் பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் இந்தியா வந்து இரநூத்தி இருபத்தி ஒரு ரன் எடுத்துருந்துச்சு. பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்து கூட இந்தியா தோத்துருச்சு. நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூணாவது பால் முடிஞ்ச அந்த டைம் தான் இந்த ஏழு இருபத்தி ஒம்பது மணி. பத்தொம்போது இருபத்தி ஒம்போதுங்கிறது அந்த டைம் தான். இந்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் உள்ளடக்கி எவ்வளவு எளிமையாக ட்விட்டரில் நான் வந்து ஓய்வு பெற்றுட்டேன் அப்படின்னு வந்து நீங்கள் நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் அவ்வளோ எளிமையாக அவர் வந்து வெளியேற்றிருந்திருப்பார். இந்த விஷயம் எல்லாருக்குமே வந்து ரொம்ப மனம் ஏமாற்றமான ஒரு விஷயம் தான். வேற வழி இல்லை, அவர் வந்து அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு, ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டாரு. இனி அவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது அவரோட முடிவு தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் அந்த குறிப்பிட்ட